சாப்பிடா.
ம். என்ன சாப்பிட்டு?
தலைக்குள்ள.
நீங்கள் இவ்வளவு தூரம் தேடி வந்தது
தம்பி ஆச்சு.
ஆஸ்பத்திரிக்கு என்ன?
தம்பி வந்துட்டாரு, நாளைக்கு தான் வருவார்.
உங்களை தம்பி.
நாங்கள் வந்து பார்த்து வியந்தது என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையாக அவ்வளோ சந்தோஷமான அக்கா தங்கச்சி அண்ணான்னு சேர்ந்து எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டு குடும்பமாக வந்து இருந்தது.
போட்டுக்கணும்.
நான்
இவங்களோட திருமணம் பண்ணாமல் உழைச்சி அவங்கள வேலை செஞ்சு அவங்களோட அக்காக்களுக்கு தங்கச்சியாக்களுக்கு தான் வந்து கொடுத்து பார்த்து கொண்டு வந்தவங்களாம்.
கோயில் திறந்து உண்டு அம்மா என்ன புள்ள விடத்தான் படுத்துருவேன்.
வீடு இல்லை, வளவு இல்லை, வாய்க்கால் ஒரு வளவு அஞ்சு போட்ட இதில் இருக்குது. 13 வயதிலிருந்து தொழில் செய்யட்டாங்க. வெள்ளம் அப்பம் சுடணும், நெல் குத்தி விற்கணும், களை வெட்டி போகணும்.
அவ
கிடக்கண்டையா ஒன்று பேரை சொல்லி கிடக்கும்.
வணக்கம், இது தமிழ் தரணி Rj Tamizha. நான் உங்கள் RJ Prakalathan. And Okay, இப்போ வந்து நாங்கள் ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒருத்தவங்களை வந்து பார்க்க வந்திருக்கோம்.
KJ Thiva.
ஸோ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்து நாங்கள் பார்த்த குடும்பம். ஸோ மறுபடியும் வந்து அவங்களோட நிலைமைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தாச்சு. ஏன்னா
நம்ம உண்மையிலே வந்து யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த வானத்தை போல என்று சொல்லி ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து கூட்டு குடும்பமாக எல்லாருமே வந்து ஒற்றுமையான அண்ணன் தம்பி எல்லாருமே வந்து இருப்பாங்க.
ம்
அதே மாதிரி நாங்களும் வந்து ஒரு ஃபேமிலியை சந்திச்சுட்டு இருந்தோம் நாங்கள் எதிர்ச்சியாக. ஸோ அவங்களோட வாழ்க்கை முறையெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு நாங்கள் ஆரம்பத்தில் வந்து இந்த உதவியெல்லாம் செஞ்சு அவங்களுக்கு போதுமான அளவு அதை தாண்டி மாதாந்தமும் வந்து அவங்களுக்கு உதவிகள் போகக்கூடிய மாதிரி நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. அதில் ஒரு சோகமான செய்தி என்னென்னு சொல்லி சொன்னால், அதில் வந்து ஒருத்தங்கள் இறந்துட்டாங்க.
ம்
அவங்களையும் அந்த இறப்புக்கு நாங்கள் கடைசியாக வந்து போனது. அதுக்கப்புறமா வந்து நாங்கள் அவங்களோட ஃபோனில் பேசியிருக்கோமே தவிர வந்து நாங்கள் நேரடியாக வந்து நாங்கள் சந்திச்சதில்லை. ஸோ நீண்ட நாளைக்கு பிறகு வந்து அவங்களுக்கு அந்த மாதாந்த கொடுப்பனும் கொடுக்கணும்.
ம்
அதோடு சேர்த்து நம்ம அவங்கள நேரடியாக போய் பார்ப்போம். அண்ட் வந்து வீடியோ பார்த்த நிறைய பேருக்கும் அவங்கள தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கும் இப்போதைக்கு அவங்களோட நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுவோம்ன்றதுக்காக வந்து நாங்கள் இன்றைக்கி அங்கே வந்திருக்கோமே.
வந்திருக்கும் கண்டிப்பாக வந்து. ஸோ அந்த அப்போ இருந்த சந்தாதாரர்களை விட இப்போ அதிகமாக நிறைய பேர் இருக்கிறதுனால அவங்க யார் அப்படிங்கிறத வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்கொள்றதுக்காக வேண்டி அவங்களோட ஃபர்ஸ்ட் வீடியோட இன்ட்ரோ அண்ட் வந்துட்டு லாஸ்ட்டாக நாங்கள் அவங்கள வந்து சந்தித்த அந்த வீடியோட இன்ட்ரோ எல்லாத்தையும் காமிச்சிட்டு டிரெக்டாக வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஒரு காணொலியை முழுசாக பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ வாங்க.
மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்குமே திருமண பந்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதுவும் காலாகாலத்தில் ஒரு வயசுக்கு வந்து அப்படி சொன்னால் அதெல்லாம் அப்பப்போவே பண்ணி வச்சிருவாங்க. ஆனால் இங்கே 70க்கும் மேலே வயசாகி திருமணமே பண்ணாமல் ஒரு குடும்பம் இருக்கிறாங்க அப்படின்னா யாராலையுமே நம்ப முடியாது. அப்படியான ஒரு வாழ்க்கையை தான் அக்கா, தங்கச்சி, அண்ணான்னு சொல்லி இது நாள் வரைக்கும் திருமணம் பண்ணாமல் எல்லாரும் கூட்டு குடும்பமாக ஒரு வாழ்க்கையே வாழ்ந்துட்டு இருக்காங்க.
இவங்க இப்படியான ஒரு நிலைமையில இருக்காங்க, இந்த குடும்பத்தை வந்து பாருங்க அப்படின்னு சொன்னதும் நாங்களே அந்த கதையை கேட்டு ஒரு நிமிஷம் திகைச்சு போய் நின்னோம். பட் இருந்தாலும் நேரில் போய் இவங்களோட வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் பார்க்க போயிருந்தோம். அங்கே போனதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சது, இத்தனை வயசுலையும் இந்த பெண்மணிகள் திருமணமாகாம தங்களுடைய வாழ்க்கையை எப்படியெல்லாம் சிரமப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க அப்படின்ட்டு. ஒரு குடும்பத்துல ஒருத்தங்க திருமணம் பண்ணாம வாழலாம், ஆனா அந்த வாழ்க்கையே ரொம்ப கடினமான ஒரு வாழ்க்கை. ஆனா இந்த குடும்பத்துல இவங்க இத்தனை பேர் திருமணம் பண்ணாம எத்தனை வருஷமா இந்த வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படின்ட்டு பாருங்க. அதுவும் ஒரு ஆசிரமத்துல எப்படியெல்லாம் வாழுவாங்களோ அப்படி எந்த ஒரு சண்டையும் இல்லாம கூட்டு குடும்பமா இன்னைக்கு சந்தோஷமா தான் வாழ்றாங்க.
ஐயா தான் மூப்பு. இந்த ஐயாவும் அந்த அம்மாவுமா ரெட்டை, அவங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸு. அவங்க ரெண்டு பேரும் தான் பாய் பேச மாட்டாங்களா? சாப்பிட்டீங்களா? இத்தனை வயசு ரெண்டு பேருக்கும் இப்போ? 70 வயசு. நீங்கெல்லாம் திருமணம் பண்ணல?
இல்லை, ஒரு இருக்கணும்.
ஏன் நீங்க வந்து திருமணம் பண்ணல?
எங்களை கல்யாணம் கிடைச்ச எங்களோட அம்மா அப்பா நாங்கள் போன எடுத்தோம். எங்களுக்கு இருக்க இடம் இல்லை. அதால் இப்படி எல்லாத்தையும் கொண்டாந்து விட்டுருந்தேன் நாங்கள். ஆக்களும் சரியில்லை, மரமும் காய்க்கிற குறைவு.
என்ன எப்படி சொல்றீங்க?
நம்மளுக்குள்ள கஷ்டங்கள் இருந்தாலும் அதை வெளியில வந்து ஓப்பனாக சொல்லாமல், வெளியில யாருக்கிட்டையும் காட்டாமல் சிரிச்ச முகத்தோட வந்து இருக்கிறது வந்து
அந்த ஐயாவுக்கு போக்கரும் அந்த இன்னும் உதவியும் கிடைச்சிருக்கேனே.
ஒரு பெரிய தொகை உதவி ஒன்று கிடைச்சிருக்கு. இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்கும். இதை வந்து எவ்வளோன்னு சொல்லி எண்ணி பாருங்க.
இங்கே எங்களை கடவுள் மாதிரி மாதிரி வந்து சேர்ந்தது. எங்களுக்கு நீங்களும் உதவி செய்யாட்டி எங்களுக்கு ஒரு தரம் மேலே சரியாக கரைச்சப்பட்டு இப்போ நாங்கள்
கூட பிறந்த சகோதரன்
சௌரமாக எல்லாம் செஞ்சு எல்லாத்தையும் நிரப்பிடிச்சாங்க நீங்கள்.
பட்டி விட எடுக்க காசு இல்லாமல் வந்து நம்மளை வச்சு கொண்டு போனவங்களாம் கொண்டு போய் சொன்னாங்க. ஸோ அது கவலையாக போச்சு.
எல்லாருக்குமே வந்துட்டு பிரிவனோட வழி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி தெரியும், எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. ஆனால் வந்து இவங்க வந்து கூட்டு குடும்பம், அதாவது திருமணமே வேணாம்னு சொல்லிட்டு எல்லாம் கூட இருந்த ஒருத்தங்கள் வந்து
நாங்கள் வந்து எல்லாம் சந்தோஷமாக சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி ஒரு பிளான் ஒன்று நாங்கள் நிறைய நாளாக போட்டு கொண்டு வந்தாங்க.
ம்
இப்போ அடுத்த இடம் வந்தால் அதில் இருந்த ஒரு ஆள் இல்லை. இதை தான் போன காட்டியிருந்தாங்க, ஃபுல்லாக கட்டி வச்சிருக்காரு.
ம்
அவருக்கு போக்குறதான சந்தோஷம் இருக்கு, சந்தோஷம்.
ம்
ஆ
சரி, ஆ சந்தோஷம் நாடே.
ம்
எங்கே ஊரு?
ஓகே, என்ன இது நாள் வரைக்கும் நாங்கள் வரும்போது தண்ணி பெருசாக ஓடுறது இல்லைன்னு இங்கே மீன் சேர்ந்து ஓடுதுடா.
சூப்பராக குளிச்சுட்டோம்.
டேய் தண்ணி ஓடுதுடா நல்லா. இந்த டைம் எல்லாம் வந்து அவங்கள அந்த பயிர்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கூட செய்யலாம்.
ஓ, இதில் வார வழியில் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இதில் வந்து குளிக்கிறாங்க, இது செய்கிறாங்க,
ரொம்ப நாளைக்கு பிறகு வாரம் நம்மளையும் அவங்களுக்கு மாற்றம் தெரியலாம், அவங்களும் நம்மளுக்கு மாற்றம் தெரியலாம்.
மதிக்கிறாங்களே இல்லையா முதல்ல தெரியும் உங்களுக்கு. உண்மையிலே ஒரு சோகமான செய்தி நடந்ததுன்னு.
ம்
அதுக்கப்புறம் 1-2 நாளைக்கு பிறகு நாங்கள் தான் இன்றைக்கு வாரம்.
ம் மந்த்லி வந்து நாங்கள் சொன்ன மாதிரி வந்து அவங்களுக்கான காசை வந்து பேங்க் கூட வந்து அனுப்பி வைக்கிறது. எனக்கு வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு.
இங்கே ஒருத்தர் எங்கே இல்லை
ம் அங்கால விட்டு நிற்கிறான். ரைட், வணக்கம். எப்படி சுகம்?
கிடக்கும்
எங்கே போக வழிக்குட்டிங்கள் போல இருக்கு.
மதிச்சு
குழைண்டு வந்தடையனா ஊர் உண்டு.
ஊருக்கு போனதா?
அவரை நாளை கொண்டாடுவேன் ஆஸ்பத்திரியில் வைக்காரு.
ஆ ஐயாவா? என்ன நடந்து?
அவருக்கு முறை இடுப்பு பிடிக்கும் கல்லாத்து வள்ளி வச்சு கொண்டாந்து
கல்லா
ஹோட்டலில் இருக்காரு.
உள்ளே வச்சிருக்கி நாளை கொண்டாடு.
இங்கேருந்து என் கல்லாட்டு அங்கே வச்சிருக்கு.
அங்கே என்ன கிட்ட போய் பார்ப்போம்.
ஆ
மதிச்சிட்டீங்களா வாரண்டு?
ஓ இன்னும் தெரியும், ரெண்டு பேரும் தெரியும்.
என்ன?
ஆ
ஆ வா.
ஆ காணும்.
ஆ கவுன் கவுன்.
ம் இருப்போமா? என்ன அங்கே நிற்க இல்லையா?
அங்கிட்டு மீன் சமைக்க
ஆ
ஆஹா, வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
சாமானோட வேண்டி வந்திருக்கீங்க போலக்கண்ணே.
ஓ
கொச்சிக்காய் வெங்காயம். ம் ம்
நல்ல ஒரு இடம் இல்லை.
இல்லை ஆ காலையில் நீங்கள் இருங்க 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 இருங்க.
நீதி
ஆ சரி இருங்க இருங்க இருங்க.
அப்போ தெரியும் தானே. தம்பி ஆச்சு தம்பி வந்துட்டாரு, நாளைக்கு தான் வருவார்.
ஆஸ்பத்திரிக்கு என்ன உங்களை தம்பி
அப்போ இந்த மாதம் காசு போடல. நாங்கள் என்னத்துக்காக வந்து நாங்களேண்டா இதை சொல்லிட்டு போதும்.
மாதம் மாதம் போட்டேன் நீங்களே.
மாதம் மாதம் வேறு ஒவ்வொரு மாதம் மாதம் 10,000 போடுறது என்ன?
ஓ, இந்த மாதம் போடுற, இந்த மாதம் போடல.
ஆ
ஓ
ஒவ்வொரு மாதம் மாதம் 10,000 வரும் பேங்க்கு. இப்போ இந்த மாதத்துலேருந்து
தொடர்ந்து போட்டிருக்கீங்கன்னு
ஓ, இந்த மாதம் வருது.
ம்
இதை விட நாங்கள் நிப்பாட்ட போகிறோம்.
என்னையோ
ஏழாவது நாங்கள்
நாங்களே கேள.
நிறைய பிரச்சனைகள் போய் தாண்டி வந்திருக்கோம்.
ம்
இப்போ அதான் நாங்கள் நேரடியாக வந்து சொல்லிட்டு போனேன். எப்படி போய் கொண்டு இருக்குது?
மாமாவுக்கு ஏழாது, அம்மாவுக்கு ஏழாது, எனக்கு
மொத்தம் எத்தனை பேர் நீங்கள் ஃபஸ்ட்டாக குடும்பத்திலேருந்து? நாங்கள்
5 பேர், ஒரு ஆள் போயிட்டு.
5.
ஒரு ஆள் சரி வந்துட்டாங்க. நாங்கள் வரைக்குள்ளே 5 பேரும் இருந்தவங்க.
ம் ம் இப்போ பயிர் அண்ணாச்சி பயிர் பேர் ஒன்றும் செய்யல.
இருங்கோ, இரு,
இதில் எப்படி ஐயா நல்ல வரலி
தண்ணி இப்போ வர தொடங்குதானே ஆற்றுல இதில்.
ஆறு அழிக்குது, ஆறு செய்யுது
காலில் முதண்டா நிற்கிறீங்க, இருங்கோ.
ஆ கஷ்டம் என்ன, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இயலாது. அம்மா முதல்ல இருந்தோட பணம் இப்போ கொஞ்சம் கதைக்கிறா வேணே.
அவ அப்படித்தானே எனக்கு.
இதே நாங்கள் முதல்வர்களும் கதைக்கவே இல்லைனே.
ஓ கதைக்கல இருந்து அவரும் பேசாம இருந்து உங்களும் பேசாம இருந்து.
ஓ
ம் சாப்பிட்டா?
ஆனால்
சாப்பிடா
ம் என்ன சாப்பிட்டு?
உங்களுக்கு கை கால் எல்லாம் ஓகேவா? இல்ல.
கிடைக்க
அப்ப அவர் தம்பியா அண்ணாவா?
தம்பி ஆச்சுதி
அவர் தம்பி தம்பி.
வெகி தம்பி
தம்பி அது அண்ணன்
நீங்கள் ஓடாமல் ஹோட்டலில் இருக்காது.
இவருக்கு அண்ணன்.
அண்ணன் தம்பி
ஆ
வெளியில் கொண்டு போனேன் எடுத்து இப்படி அந்த ஆஜத்தில் வச்சு நாளைக்கு வருவார் இங்கே.
அக்கா தகதி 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 தகதி
ஆ
ஆ நீங்கள் போய் பார்த்து வரீங்களா?
ஓ ஓ
இப்போ எங்கே போய் வந்தீங்க? அங்கனோ?
போடா தகடா புள்ளாட்டத்துக்கு
நேற்று பார்த்துட்டு இந்த சாமான் வாங்கிட்டு வந்தவங்களுக்கு சாமான் இல்லை.
ஆ
தகதி
முத்திரை காசு எடுத்து 5000 அதை கொடுத்து சாமான் வாங்கிட்டு வந்தேன்.
இப்போ முத்திர காய்ச்சல் வாங்கின சாமான் தான் இவ்வளோ.
ஓ
ஆ ஆ ஆ
ஆமாம்
நலம்புரி காசு
ஆ நலன்புரி காசு.
நல்ல காய்ச்சல் வந்து
அப்போ முத்திரை காசுன்றது வேறு, நலன்புரி காசுன்றது வேறு.
அதுதான் நான் சொல்கிறேன்.
எல்லாம் தானே
ஓ ரெண்டு
ரெண்டு ஒன்று தான்.
ரெண்டு ரெண்டு தான்.
ஒன்று தான்
இப்போ எப்படி போய் கொண்டிருக்கு வாழ்க்கையில்?
வாழ்க்கை இப்படிதான் கிடைக்க.
இப்போ எவ்வளோ காலமாச்சு உண்மையில உயிரை பார்க்க வந்து நம்ம
கடைசியாக வந்து இப்போ போன 7 மாதமா வந்து நாங்கள்.
இல்லை 7 இல்லை 8ஆம் மாதம்.
போன வருஷமா?
ஓ
அதுக்கப்புறம் இப்போ வந்திருக்கோம்.
அதுக்கு பிறகு வரலையே.
ஓ 7ஆம் மாதம்
போன வருஷமா?
அதுக்கு பிறகு என்ன, அதுக்கு பிறகு ஜெயில் பிரச்சனை இதெல்லாம் போன, அதுக்கு பிறகுலாம் வரலையே.
24ஆம் தேதி செத்த அந்த ஐயா
ஓ அதுக்கு
எட்டுக்கு வந்தோமா? எட்டுக்கு
இல்லை 7ஆம் மாதம் 8ஆம் தேதி செத்த.
லாஸ்ட் எட்டுக்கு வந்து நாங்களே.
ஓ அது இந்த வருஷமா போன வருஷமா வந்து நாங்கள்? போன வருஷம் தானே.
இப்போ இவங்களுக்கு இருந்து எவ்வளோ காலம்?
ஓ 2024 7ஆம் மாதம் 24 அந்த
அப்போ இந்த வேலை வந்தால் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா.
ஒரு வருஷமா தானே? ஒரு வருஷம்.
திரிபாத்து 8ஆம் மாதம் 12ஆம் தேதியான வருகிறான்.
ஆண்டாமா.
சரி, அப்போ நீங்கள் இப்போ வந்தீங்க பின்னால் நாங்களும் வந்தோம் தொடர்ந்து வரீங்களா எப்படின்ட்டு.
இங்கே பஸ் இப்போ டிரெக்ட் அங்கேருந்து இவ்வளோ தூரம் பஸ் வரதா?
அவன் இல்லை சிரிக்கிறா.
அங்கேருந்து இவ்வளோ தூரம் பஸ் வரதா?
ஓ கலந்து ரெண்டு வயசு படத்தில் வந்து இங்கே நான்.
இவ்வளவு வரமா?
ஓ
ஆஹா
அப்போ என்னம்மா நீங்கள் வாரையில எங்களோட போமா? எங்க
என்ன நிகழ்ச்சியை கட்டலையா?
அவரா கல்யாணம்
கல்யாணம் கட்டுறியா?
என்ன வயசு?
கட்டியாச்சு. ஸோ பெருசா சொல்லிச்சு இல்லை நார்மலா செய்து.
இல்லை, இந்த காலத்தில் கல்யாணம் கட்டக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, அதில் இருந்து
நீங்க சொல்லுங்க.
உங்களுக்கு வளைவு தானே வரு.
இன்னும் உழைப்பில் தான் கல்யாணம் கட்டலாமோ?
அதான் இல்ல இல்ல நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சும்மா.
என்ன கான்ட்ராக்ட்ல தான் கேட்குறாங்களே என்ன?
இவளுக்கு அதான் உனக்கு அப்படித்தானே இருக்கு.
அடே
இப்போ இவன் கல்யாணம் கட்டாம இருப்பானா? நீங்க சொல்லுங்க.
இப்போ கொஞ்சம் நீங்க இப்போ நீங்களே ஏன் திடீர்னு கேட்டுறீங்க கல்யாணம் கட்டுறேன்ட்டு? அம்மா வச்சிருக்கிறாடா.
அந்த கலை தெரியும் முகத்துல.
நான் சொன்னேன், நான் வந்து உனக்கு வார வருஷம் வெடிங்கன்னு.
வயது குறையத்தானோக்கு வளர்ந்து விவரத்திரியா.
வளர்ந்து வேறு தெரியா.
அதெல்லாம் கல்யாணம் கட்டணுமா? ஐயோ, இது
டேய் வயசு வயசு போனா இன்னும் கடும் வயசு போயிடும். காலகாலத்துல கல்யாணம் தகை.
இந்த காலத்துல கல்யாணம் கட்டி எப்படி அவன் இருக்கு? ஆயிரம் பிரச்சனை இருக்கு.
கேவலமான பிள்ளைகளும் கல்யாணம் கட்டிக்கு நீங்கள் நல்லா இதாக தானே இருக்கீங்க.
ம்
நமக்கு ஒரு பிள்ளையும் பார்க்கதே இல்லை, திரும்பி ஒரு பிள்ளையும் பார்க்கதே இல்லை.
ஆ உங்களை எத்தனை பேர் பாதிப்பா?
என் குடும்பத்துல குட்டையில வர வச்சுட்டுறாங்கடா பையனாமா.
அம்மா சந்தோஷமா இருக்குமே.
ஒரு கல்யாணத்தை சொல்லல உங்கள்ட்ட. என்ன சொன்னா செஞ்சு கொண்டுடா நீ பாத்தியா?
நடந்தா தானே சொல்றது.
சொல்லு அவங்கள்ட்ட
அடே சும்மா யூடியூப்பாலே ஒரு விளம்பரம் ஒன்று போட்டு திவாக்கு மாப்பிள்ளை பொம்பளை சொல்லி போட்டு சரிக்கா.
ம் மா பொண்ணு பார்க்குற மாதிரி Free promotion, free promotion. வயசே என்னம்மா கூடிய சீக்கிரத்தில் போடுவார், கல்யாண சாப்பாடுகள் போடுவார், பிரச்சனை இல்லை. வயசே
லாஸ்ட்டாக நாங்கள் வரைக்குள்ள வந்து தான் அந்த டெத்து விட்டு வந்து நாங்கள் எட்டு அங்கே எல்லாருமே வந்து ஒரு டல்லாக இருந்தவங்க. இப்போ இன்றைக்கு வந்து பார்க்கல கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் முதல் தரம் மீட் பண்ண வரைக்குலையும் கொஞ்சம் கவலையாக இருந்தது.
காசு போட்டோடனே வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறவங்களா காசு வந்துட்டா இல்லையாண்டு
ஓ போனுக்கு மெசேஜ் வரும்.
மெசேஜ் வரும், மாதம் மாதம் மெசேஜ் வரும்.
ஆ ஓ முதலாம் தேதி இரண்டாம் தேதி போட்டு இப்போ ஓ
ஒரு 12ஆம் தேதி அனுப்புறது, அனுப்பிட அப்புறம் அதை டேட்டை மாற்றி எல்லா பேருக்கும் ஒரே டேட்டில் அனுப்பணும் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதமும் 12ஆம் தேதியில் அனுப்புறது.
ஏண்டி எங்களை வெட்டக்கூடாது, எங்களுக்கு அர்த்தம் வேணும்.
என்னடமா
உங்களுக்கு வட்டம் உங்களுக்கு ஆச்சு வந்து பிரச்சனை ஆகி அதான் உங்களுக்கு அதுக்கு தான் நேரடியாக சொல்ல வந்து சரியா பிரச்சனை ஆகி
என்னண்டி எழுவா
ஏழாதாக்கள்லாம் இருக்காங்கம்மா.
என்ன என்ன சொல்கிறேன் நீங்கள்?
எங்களுக்கு ஏழை உழைக்கிறதுக்கு.
இப்போ எங்களுக்கும் மேலாம இருக்கு, அதால தான் இப்போ நிப்பாட்டினது.
ஏன் உங்களுக்கு உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
எங்களுக்கு இந்த இயலாது இல்லை, எங்களுக்கு சட்ட ரீதியாக இயலாது, எங்களுக்கு சட்ட ரீதியாக இயலாது இனி இதுகளை செய்யறதுக்கு.
இவ இவனுக்கு இவனுக்கு இவன்
ஆ ஏ ஆ
தெரியும் உங்களுக்கு தெரியும் என்ன, நாங்கள் ஜெயிலில் அங்கே இருந்து போட்டு வந்தாங்க.
என்ன சொல்கிறான் அம்மா? என்ன சொல்கிறான்?
டெய்லி ஐயோ
இந்த பிரச்சனை எல்லாம் உதவி செஞ்சு செஞ்சு பெருசாக பேசு
உதவி செஞ்சு உங்களை பிடிச்சா கொடுத்து
ஜெயிலில் இருந்து
கண்ணழைக்கா உண்மை என்றான்.
எனக்கு இல்லை 16
சும்மா சொல்கிறேன். நீங்கள் போன்றதே வீடியோ பார்க்கல மதியில் அதுவும் பார்க்க வந்துட்டு இருக்கிறீங்க.
அவருக்கு தெரியாது, இந்த விஷயம் எல்லாம் தெரியாது. அந்த பிள்ளை சொல்லலையா அப்போ உங்களுக்கு அந்த மாதம் மாதம் உங்களுக்கு காசு அந்த வந்தா சொல்கிற பிள்ளை இல்லையா சொல்லல? ஜெயிலுக்கு போகணும் வரல என்ன
வரல
அப்போ நீங்கள் இப்போ யோசிக்கலையே இன்னும் 16ஆம் தேதி ஆயிட்டே இன்னும் காசும்
போடுவாங்க
என்னம்மா
நம்பிக்கை இருக்குது.
தொடர்ந்து 16ல 5 போடுறீங்க செத்த நாளைக்கு.
12 12.
12.
12ஆம் தேதிக்குள்ளே அந்த போடுறோம். இந்த மாதம் கொஞ்சம் உங்களுக்கு நேரடியாக வந்து வரணுன்றதுக்காக தான் நாங்கள் கொஞ்சம் பிந்தினது.
அப்போ செத்த நாளைக்கு போடுறீங்க.
ம்
ஓ அப்புறம் இந்த போட்டு போய்கொண்டிருக்கு மாதம் மாதம்.
ஓ மாதம் மாதம்
ம் அப்போ
கிடக்கண்டையா உன் பேரை சொல்லி கிடக்கும் உங்களை நினைச்சிட்டு
என்ன
அப்ப எங்களோட விருப்பம் இல்ல, அப்ப சிவானோட நல்ல விருப்பம்.
மதி
மூணு பேரோட விருப்பம் தான்.
எல்லாரோட விருப்பம் தான்,
என்னோட கொஞ்சம் தனி பாஜனே
முழு பேரோட விருப்பம் தான்.
உங்களுக்கு தெரியாதா மாதம் மாதம் காசு வரன்றது தெரியாது?
வார தெரியும் அதுக்கு எத்தனையாம் தேதி வாரன்ட்டு தெரியாது.
ம் அது சரி.
தெரியாதா? அப்படி
இது 18 நாள் வேகமாக போயிட்டுருக்கு.
இப்ப எல்லாத்தையும் மறந்து போய்தான். வைக்கிற இடம் தெரியா, எடுக்கிற இடம் தெரியா, வீட்டுக்குள்ள ஜாமான் வச்சு போட்டு தேடிச்சு
அப்படியா? எங்கே ப்ரோ?
தண்ணி குடிக்க போகிறோம்.
ஆ தண்ணி குடிக்கப்ப.
ஆ
வெள்ளம் தண்ணி வாட்டு குடிச்சிக்க எல்லாமே.
கேட்கலையே.
ஆ எவ்வளோ குடிப்பாங்களா?
பைப்பில் குடிப்பானே. ம்
ஆ கப்பில் அங்கே எடுத்து வச்சிருக்கேன்.
லைன் தண்ணி என்னது?
ஓ
ஓ
அப்போ உங்களோட ஏரியா நல்ல புள்ளி இருந்தா பாருங்க கட்டுவோம்.
உங்களுக்கு எதுக்கு போய் அழகான உள்ளும் இல்லை.
போய் சொல்லிக்கிறேன், வாயை திறந்தா ஏன்டா போய் சொல்றேன்?
இன்னொரு ஆள் கல்யாணம் முடிஞ்சான், ஆக்கள் கேட்டாங்க யாரு கேள்வி இந்த இப்படி கல்யாணம் உனக்கு முடிஞ்சான்.
அவரவர் வேதனை அவரவருக்கு தெரியும் அம்மா. எனக்கு இது என்ன கூத்து
ஓ உனக்கு என்ன முடியும்னு தெரியும், ஒரு ஆள் கல்யாணம்
ஊருல கதை போகுது.
உனக்கு தாண்டா நீ எனக்கு தெரியாம நீ கட்டி போட்டு கொஞ்சம் கடவுளே.
டேய் கல்யாணம் வீடியோ ஓட்டம் உனக்கு தானேடா. அன்றைக்கு யாரை கேட்டேன் உங்களோட கல்யாண வீடியோ பார்த்தேன் யாரு உடனே சொன்னானே உங்களை
ஓ உண்மையா என்னண்டா இப்போ அண்ணாக்கள வெட்டிங் வீடியோ இல்லை ஏதாவது ஒன்று பார்த்துட்டு வந்து நான் போகிற இடமெல்லாம் கேட்குறேன். எனக்கு தெரியும், எனக்கு வேற பக்கத்தால் வதந்தி வர பிராண்டா தெரியல. போகிற தம்பி வாழ்த்துக்கள் அவரால் வந்து என்ன கல்யாணம் கட்டிட்டீங்களா அவன் என்று தெரியுமா வந்து அதுக்கு எங்கடா போட்டு வீடியோ?
உங்களோட வீடியோ தான், உங்களோட வீடியோ தான். ஒரு நாள் அன்றைக்கு ஒரு நாள் அந்த தம்பி உங்களோட கல்யாண வீடியோ பார்த்தா நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லலையேன்னு தெரியா?
அதான அதான எனக்கு தெரியாம நான் நித்திர கண்டதால எங்கடா போட்டேன். ஐயோ கடவுளே, உங்களுக்கு யாரு என்ன இப்போ கல்யாணம்
எங்களுக்கு தெரியும்.
அது அவங்களுக்கு தெரியும்.
எப்படி தெரியும்? உங்களுக்கெல்லாம் சொல்லாம கல்யாணம் நடக்கும், யோசிச்சு பாருங்க.
எங்களை எடுப்பேன், எங்களை வேலை ஏழைக்கு உதவி செய்கிறேன், எங்களை எடுப்பீங்களா?
என்ன கதை இது?
கல்யாணம் சரி பாருங்களா, அந்த சொல்லிட்டாங்களா அப்படி பாப்போம், நோட் பண்ணுங்களா?
நீங்க தான் முதலாவது அனுப்பிங்க கல்யாணம் நடந்தா. ஆ ஓ கிஷோ கல்யாணம் நடந்தா தானே முதல்ல நடந்தா நீங்க எல்லாருமே உண்மையா அது உண்மையா வந்து விருப்பம்.
நோட் இருக்கா?
என்னன்னு சொல்லி சொன்னா செலிப்ரேட் பண்றது கொஞ்சம் ஃபெமிலியா, நான் தான் நம்மளோட கொஞ்சம் ஃபெமிலியாக இருந்தாலும் மற்றவங்களும் நம்ம உதவி செஞ்சவங்களா இருக்கட்டும், நம்ம நிறைய இடத்து பேர் நிறைய பேர் பழக்கம் முடிச்சுட்டு வந்தாங்க, அவ்வளோ பேரையும் கூப்பிடணும்னு சொல்லி ஒரு விருப்பம் இருக்கு நடந்தால்.
ம்.
ஓகே
நாங்கள் எங்கட எப்படி முடியும் பிரதர்? போய் ஒரு துளசி மாலை எடுத்தா கட்டினா சொல்லி முடியுது.
பார்ப்போம்.
நீங்க துளசி மலையை எப்படி எங்க
ஐயோ ஐயோ அம்மா
அப்போ இன்றைக்கு என்ன சமையல்? இந்த காலையில் என்ன சாப்பாடு? இந்த மதியத்துக்கு என்ன சமையல்? அந்த வீட்டுக்கு என்ன அந்த 31 இதுக்கு பெயிண்ட் பண்ணு, அதாவது போன வருஷம் பண்ணது.
ஓ ஒரு ஆண்டம் இருக்கும்.
நல்லா நீட்டாக இருக்குன்னு. இப்போ நீங்கள் வந்து சொன்னால் சென்ட்ரல் கேம் டவுனுக்கு தானே போய் காசு எடுத்துகிட்டு வர்றதுன்னு.
ஓ
இப்போ எடுத்த காசெல்லாம் வந்து என்ன இன்னும்
மாதம் மாதம் எடுத்து எல்லாருக்கும் நான் செலவழிப்பேன்.
சரி அடிக்கணும். நான் அவங்க நான் மொத்தமாக 4 பேர் ஆட்கள் இப்போ இருக்கிறது வந்து தெரியும்.
ஓ
வந்து இனி மெடிக்கல் செலவுகள் இருக்கும், இனி சாப்பாட்டுக்கான செலவுகள் இருக்கும், இனி மாப்பட்டிகள் அதுகள் வென்ற செலவுகள்னு சொல்லி 1000 செலவுகள் வந்து இருக்கும்.
ம்.
இப்போ இது தாண்டி இப்போ உங்களுக்கு அரசாங்கத்தினால ஏதாச்சும் உதவிகள் திரும்ப வந்துச்சா?
இல்லை அது இருந்தாலும்
இல்லை, நலம்புரி காசு மட்டும்தான்.
நலம்புரி காசு மட்டும் வரும். அது அது ஒருத்தங்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லை எத்தனை பேருக்கு கொடுக்குறாங்க இப்போ?
அம்மாவுக்கு வேறையா கொடுக்குறோம், மாமாவுக்கு வேறையா, எனக்கு வேறையா.
எல்லாருக்கும் ஒரே வந்து கொடுக்குறாங்க.
அதைத்தான் சாப்பிட்ற. வாரத்துக்கு இடையில கடனுக்கு சாமான் வாங்கி கடையில் பிறகு
ம். கடைசி சாவட்டில் நடந்த ஏதாச்சும் கடன்கள் இருக்காது ஒன்றும் இல்லை தானே அதெல்லாம்.
இல்லை. இனி ஆண்ட முதுகு வருது 8ஆம் மாதம் 12ஆம் தேதி.
ரைட். அப்போ இப்போ யோசிச்சிங்களா?
அதுக்கு
அப்போ இந்த ஒவ்வொரு 12ஆம் மாதம் ஃபோனுக்கு மெசேஜ் வருது, இந்த மாதம் வந்து வரலை அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்களா?
வரலண்டு வருமென்று தான்.
ஃபோன் பண்ணி கேட்கணும் நீங்கள், என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை சொல்லி ஒன்றும் கேட்குறலையா நீங்கள்? அப்போ அவங்க போடாமல் விட்டுட்டாங்கன்னு சொன்னால், போடாமல் விட்டுருக்க.
போடுவாங்கானேன்றது தெரியுதான்.
இன்றைக்கு 18 தேதி, 6 நாள் கடந்துட்டு போடாமல் விட்டுருக்க.
ம்.
ஓகே
விட விட அவங்க நம்மளுக்கு ஒன்றும் தெரியலையே.
சரி, அதான் மெசேஜ் வந்துட்டு சொன்னாலும் வரலன்னு சொன்னாலும் வந்து ஃபோன் பண்ணி கேட்கணும். சப்போஸ் வந்து சம்டைம் காசு அனுப்பி மெசேஜ் வராமல் இருக்கலாம். அப்போ தம்பி நீங்கள் காசு போட்டு நீங்களா மெசேஜ் வரலன்னு சொல்லி இது கேட்கணும். அவருக்கும்
உங்களோட நம்பர் தெரியாது.
நம்பரை வாங்கிடுது
நம்பர் தெரியாதா? அட கடவுள், இப்போ நம்பர் தருவோம்.
ம்.
எங்கள்கிட்ட கிஷோக்கு வந்து ஃப்ரெஷர் கொடுக்கணும், வேலைகள் கொடுக்கணும். இப்போ வீட்டில் நிறைய வேலைகள்ன்ற மாதிரி சும்மா தான் இருக்கிறான் அவன் வீட்டில்.
ம்.
அவன் நிறைய பேர் வந்து ஃபோன் கால்ஸ் பண்ணுங்க, அவன்கிட்ட வந்து விளக்கத்தை கேளுங்க, என்ன நடக்குது என்ன நடக்கு அப்படிங்கிறது வந்து கேளுங்க, காசு போட்டிங்களா இல்லையா என்னன்னு சொல்லி.
உங்களுக்கு வருத்தப்பட்டாலும் சொல்கிறதுக்கு ஃபோன் நம்பர் இல்லையா உங்களுக்கு? ஃபோன் ம்.
அதான் இப்போ நம்பர் தருவார். சரிங்க, எங்கள்கிட்ட சேனல் நம்பர் தருவோம். அந்த நம்பருக்கு வந்து ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், என்ன நடக்கு எது நடக்கு, யாருக்கு என்ன பிரச்சனை சொல்லி. இப்போ வந்து
அத தங்கச்சி சொல்றது அம்மா.
என்ன?
அந்த வீட்டு பக்கத்தில் இருக்கிறாங்க, உங்களை காட்டி தந்தாங்க.
அந்த அந்த உங்களை காண்பிச்சு தந்த ஒரு பிள்ளை வந்திருக்கீங்க.
ஓ, அவங்க கொஞ்சம் தூரம் போகணும்.
அவங்களுக்கு ரிசீட் இதெல்லாம் அனுப்பி விட்றேன் நான் சொல்லிட சொல்லி.
ஆ ஆ
ஓகே. இப்போ அப்போ உங்களோட சித்தப்பாவா மாமா என்ன?
மாமா
மாமா அவர் இப்போ அட்மிட் பண்ணி எவ்வளோண்ணா?
அவர் இடுப்பு பிடிக்கண்டியலே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிட்டு.
நாளைக்கு தான் வருவார்.
எத்தனை நாள் வச்சு எத்தனை நாள்?
நான் பார்த்து தான்
இல்லை, அங்கே ஊரில் இருந்து போகிறதுக்கு ஹாஸ்பிட்டல் கிட்டத்தானே.
எங்கே?
துறைநிலாம்
துறை நிலவனா என்ன? ஆஹா, ரைட் ரைட்.
போர்டில் வச்சா கூட ஆள் இல்லை இருக்கிறதுக்கு. அதால் மருந்து எடுத்துட்டு அங்கே கொண்டு வச்சுக்கு நாளைக்கு கொண்டு வருவாங்க ஆட்டோவில்.
ஆ right right.
நீங்கள் இவ்வளவு தூரம் தேடி வந்ததுக்கு
சரி சரி, வரணும், தேடி வரத்தானே வேணும்.
மறக்காமலுக்கு தேடி வந்து
கொண்டு
அம்மா இல்லை பார்த்து சிரிக்கிறானே.
அம்மாவுக்கு அம்மா இன்னும் நம்பலாம் இருக்கு.
ஐயோ
உண்மையிலே நீ கல்யாணம் முடிச்சிட்டியா இல்லைன்றது நம்பலாம் இருக்கு.
உண்மையிலேயே கட்டல, நம்புங்கோ கடவுளே.
கல்யாணம் கடை தானே நம்ப
அதாங்க முதலாவது நீங்கள் அனுப்பிங்களா சரியானே? கல்யாணத்தோட முன்னுக்கு எடுத்து அந்த தாலி எடுத்து
வயது ஒன்று கிளம்பி நாங்கள்
ம்
அம்மா அம்மா அவன் சாப்பிட்டே இல்லை.
இல்லை இப்போ வந்தேன்.
இப்போ
ஐப்பா வந்துட்டு இருக்கிறீங்க.
ம்.
எனக்கு வரத்தண்ட வழி ஆஸ்பத்திரி போனேன். இந்த உதோட கரப்பு கல் மேலே எழுதி தந்து மட்டக்களப்பு போனேன். 3 பேரும் போனேன். அது சரி வரல. என்ன இது கேட்டாங்கன்னா கொண்டு போய் மர விட்டுட்டேன்.
ஒரு வருத்தங்கள் இல்லை. அப்போ அம்மா ஹாஸ்பிட்டல் கூட்டி போகலையா அவங்கள?
அரை இல்லை, அவையே கூட்டி போகல, நான் தனியாக போனேன்.
அவங்களுக்கு கொண்டு இல்லை. இங்கே புலத் புலத் புலத்.
அவங்களுக்கு இப்போ நம்ம கதைக்கிற விடங்கும் தானே, விளங்குமா?
வாயை பார்த்து மதிப்போம்.
வாயை பார்த்து மதிப்பா கதைச்சிட
வாயை பார்த்து தான் மதிப்பாவும்.
கூப்பிட்டா விளங்காது.
ஓ வெத்தில கிடத்து அவனி
எங்களுக்கு கொஞ்சம் பெத்தில் வருவீங்களா? பெத்தில் வாங்களே, பெத்தில் பெத்தில் பெத்தில்.
சும்மா இருக்க வெத்தலை விட
இல்லையா?
சப்புறாயும்
உண்மையாவா?
விளங்கு விளங்கு.
கால் கடுக்குறான்.
இல்லை காலில் எடுக்குதான்ற அவங்க விளங்குங்க.
ஆ கால் இந்த பெத்தில் பெத்தில்
வெத்தலை
பெத்தில்.
சப்புடா
ஆ சாப்பிடலாம் சாப்பிடலாம். நாங்களே என்னென்ன வெத்தில என்னென்ன வைக்கிறது? என்னப்பா அது இன்ஜின் சின்னது தப்பையா?
சாப்பிடா
என்ன பாதி பாதியத்தில் இருக்கு, பாதி தான் இருக்கு.
வெத்தலைக்கு வெளியே பாதி பாதி அந்த அப்புறம்
பார்த்துட்டு
பாக்குறேன் வாங்கினேன்.
ஆ பாதி பாதியத்தில் இருக்கு.
வாங்கினேன்
இது மட்டும் தான் இருக்கு.
அத்தியா
ஆ
இப்ப வாங்கி வந்துக்கான்.
இதில் வாங்கி
ஆ நான் சாப்பிட்றல.
தம்பி
அவரு அவர் தம்பி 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 பாருங்க தம்பி. ம்.
அப்புறம் இல்லை
அந்த அந்த நிறைய பேர்
அம்மா அம்மா அடிப்பா.
அம்மா
ம். அந்த அந்த இதில் குத்தி உள்ள சாப்பிடுவாங்க அந்த வயசானாக்கள் வந்து ஒரு மாதிரி.
அந்த உரல்ல குத்தி
ம்.
வயதானவர்கள் வந்து வெத்தில சாப்பிட மாட்டேன். அப்புறம் அந்த பல்லு வந்து ஸ்ட்ராங் ஆகும் தெரியும்.
கோயில் திறந்து இருந்து கூட அம்மா என்ன புள்ள விடத்தான் படுக்கிறேன்.
மாட்டோம்
ஏ
ஆ ஏ
5 செத்து நினைச்சு குழம்புறான்.
ஆ
குளர்னாங்களா?
ஓ,
செத்தாக்கள் வருவாங்களா? வேலி போனா வருவாங்களா? எல்லாரும் போகிறாங்க.
போன வருஷம் கோயிலுக்கு இருந்தானே,
பாசமலர்களாக இருந்து நீங்கள் என்ன
ம்.
இந்த வருஷம் கோயிலுக்கு இல்லையே. புள்ள விடத்தானே இருந்து விடத்தானே படுக்கிற பார்த்துட்டு செத்த மாதிரி
தம்பி போடா ஆமா
அவ வந்து திருமணம் பண்ணல. அவவும் அந்த ஐயாவும் தான் வந்து இவங்கள வந்து திருமணம் பண்ணாமல் அப்படி இருந்து திருமணம் பண்ணாங்க.
உபயம் திருமணம் இல்லை இல்லை.
ஆ
நீங்களே நீங்கள் ஏன் கல்யாணம் கட்டல?
நம்மகிட்ட வசதி இல்லையே.
அப்போ வசதியை பார்த்து வசதியை பார்த்து கல்யாணம் கட்டுது.
வசதி இல்லையே. என்னென்ன கல்யாணம் கட்ட வீடு இல்லை, வடவு இல்லை, வாய்க்கால் ஒரு வேளை அஞ்சு ஓட்டை இதில் இருக்குது.
அதுக்கு என்னடா பயிர் இப்போ கல்யாணம் கட்டி குடித்து போவாங்களா சில டைம்ல?
அடிப்பானே ஓடி ஆய்வானே உண்டு நிறைய எடுப்பானுங்களா இந்த காலம்?
அப்போ அதுக்கு தானே கல்யாணம் கட்டாம இருந்தேன் நீங்கள்?
நம்மகிட்ட வேணும் ஐயா.
அதெல்லாம் பொய்யம்மா.
இருந்தா தான் கல்யாணம் பண்றேன்னு சொன்னா இங்க எத்தனை பேருக்கு வந்து கல்யாணம் கட்டாம இருப்பாங்க?
ஆனால் கல்யாணம் கட்டாமல் நிம்மதியாக தானே இருந்தேன் நீங்கள்?
சத்தியமாக கல்யாணம் கட்டல.
இப்போ எல்லாரையும் அவதான் வளர்த்து இந்த வீடெல்லாம் கட்டி தந்து அவ இவதான்
நிம்மதியாக இருந்தேன் வளர்த்து. ஓ
ஆ.
ஓ அப்பன் சொல்லிட்டு அவன் இப்போ ஏழாது.
அதான் உண்மை.
13 வயதிலிருந்து தொழில் செய்யட்டாங்க. வெள்ளம் அப்பஞ்சுடணும், நெல் குத்தி வைக்கணும், களை வெட்டி போகணும், முழுதும் செய்யணும். வீ சும்மா இருப்பாங்க.
ம்.
அமுது ரெண்டு மாதம்
அதான் உண்மை வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் வந்து பார்த்து வியந்தது என்னென்னு சொல்லி சொன்னால், உண்மையாக அவ்வளோ சந்தோஷமான அக்கா தங்கச்சி அண்ணான்னு சேர்ந்து எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டு குடும்பமாக வந்து இருந்தது.
போட்டுக்கிடுமா
அது வந்து எங்களுக்கு வந்து சந்தோஷமாக சண்டை பிடிக்காமல் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறன்றது அவ்வளோ பெரிய விஷயம்.
சண்டை கொண்டு பிடிக்கல.
எங்களை பெற்ற தாய் மாதிரி தான் பார்க்குறேன்.
பார்க்குறவங்க வந்து இப்போ இவங்களோட திருமணம் பண்ணாமல் உழைச்சி அவங்கள வேலை செஞ்சு அவங்களோட அக்காக்களுக்கு தங்கச்சியாக்களுக்கு தான் வந்து கொடுத்து பார்த்து கொண்டு வந்தவங்களாம்.
நான்
ஸோ இது அப்படி
ஆனால் அவங்களுக்கு அப்பஞ்சூட உண்டுக்கும் கட்டையும் தெரியும் உண்டுக்கும் செத்தவ தான் எனக்கு எல்லாம் செஞ்சு அதோட அப்ப சட்டி விட்டுது எனக்கு எல்லாம்.
ஆ
அவன் சுத்தத்தோடு
கூட வேலையும் சேர்ந்தா நானும் செய்வேன்.
சரி.
தனியாக செஞ்சுட்டு அந்த பள்ளி எடுத்து உங்களுக்கு எல்லாம் போகணும்.
என்ன என்ன அப்பன்னு சொல்லுவீங்க?
இடியப்பம் வைப்பேன், பாலப்பம் வைப்பேன், எல்லாம் செய்வேன் ஐயா.
எல்லாம் செய்வீங்க.
நெல்லும் குத்தி வைக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தந்தா இப்போ எங்களை சுட்டு தெரியல வாழைப்பம்
நீங்கள் ஐயா
என்ன சுட்டு தர மாட்டேல?
அதோட நெய்யுற
நீங்க அதான் நீங்க 10 நிமிஷத்துல குத்துறத வந்து அவன் விட்டுட்டு 3 நிமிஷத்துக்குள்ள குத்தி தருவான்.
பாலப்பம் சுடணும் போல பாலப்பம் சாப்பிடணும். இப்போ உங்களோட கையாலாம் அங்கே பாலப்பம் சாப்பிடணும்னா என்ன இருக்கு
ஒரு நாளைக்கு வந்தா
நேனுண்டு ஒரு நாளைக்கெல்லாம் போட்டு ரெண்டு நாளைக்கு குளிக்க வச்சு அடுத்த நாளைக்கு தான் செய்யும்.
செஞ்சிருவீங்க. அப்போ வரட்டும்.
நீ இப்போ எந்த ஊரில்
ஓ வருவோம் நாங்கள் ஒரு நாளைக்கு அப்படின்டா என்ன மனுஷன் குடித்து வாரேன்.
என்ன செஞ்சு உனக்கு மனுஷியா பிள்ளைகளும் ஆ நீ தான் பிள்ளை.
அப்பயாச்சும் பாத்துட்டே தானே புள்ள இல்லை நீ தான் கேள்வி.
ஐயோ சும்மா சொல்கிறேன், நம்பிடுவாங்கடா வந்து. சரி அப்படி இல்லை. ஆனால் உண்மையாக வந்து வன்மையாக கண்டிக்கிறேன் நான் வந்து எங்கே போனாலும் எங்கே பார்த்தாலும் வெட்டிங் பண்ணிட்டீங்களோ அதுவா?
என்ன இது ஒன்று வயசு அப்படிடா, இதுக்கு கல்யாணம் கட்டுறா எங்களுக்கு கேட்கலடா அப்படி.
அப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
நான் இப்பயும் சின்ன பையனா இருக்கேன்டா. நீங்க கேளு.
இது சின்ன ஆளா இருக்க நீ இந்த தோட்டத்தில் பெரிய
பெரிய ஆள் இருக்கிறாள்.
அதான் சொல்றேன். எத்தனை வயசுமே காரனா இருக்கான்
அப்புறம்
ஆ
அவன்? அவன் எத்தனை வயசுக்காரனா இருக்கான்?
இல்லை உண்மையாக கல்யாணம் கட்டுற வயது 25 வயது தானே?
வேற எல்லாம் 28 29 வயதுக்குள்ள இருக்கும் போல கிடக்கு.
29 வயசுக்குள்ள இருக்கும். எனக்கு எத்தனை வயசு இருக்கும்? ஒரு 23 22
உனக்கு 24க்குள்ள இருக்கு.
இதுதான் அதுக்குள்ள இருக்கு. நான் சின்ன, நான் இன்னும் இருக்கலாம்டா வடியா.
சரி 25 வயது தோட்டம் இதான்டா. நீங்கள் சின்ன பிள்ளையா இருந்தாங்க எனக்கு சொல்லக்கூடாது வந்து 25 வயசு தோட்டம் அது.
நான் சொல்லல, அம்மா சொல்றாங்க. நான் சொல்லல, அம்மா தான் சொல்றாங்க.
25 வயசுல 3 பிள்ளை 4 பிள்ளையோட இருக்கிறான் கல்யாணம் கட்டிட்டு.
அதுக்கு அதான் அம்மா சொல்றான், அவங்கள கட்டுங்கடா.
அவனெல்லாம் அறிவில்லாதவன் டிஃப்ரெண்டாக போயிடு.
ஓண்ட ஐயா கல்யாணம் கட்டி என்ன இது?
அதானே அப்படின்னு இல்லை.
அது
அதாவது அந்த அந்த காலத்தில் நடக்கலாம். ஆனால் வந்து அதுக்கான வயசு இருக்குன்னு இப்போ 30 வயது வரைக்கும் இல்லை 35 வயது வரைக்கும் என்ஜாய் பண்ணுறானே சிங்கிளாக லைஃபு.
ஓ
அதுக்கப்புறமா கல்யாணம் கட்டி நீ துன்பங்கள் அனுபவிக்கிறான் வர நீர்.
ம்
கல்யாணம் கட்டினா நீ துன்பம் தான் அப்படின்னு இல்லை எல்லாரும்.
தாயோட இருக்க சந்தோஷம். கல்யாணம் அதுவும் கொஞ்சம் எல்லாம் கேட்பாள்.
அதுதான் சொல்றோம் நாங்க. அதாவது
பார்த்தீங்களா நீ என்னப்பா என்னப்பா
உடுப்பு கேட்பாள், தாலி கேட்பாள், சட்டை கேட்பாள், போ அடுத்த உள்ளோட்டு போகிறத கேட்பாள், இதை வாங்கிட்டா அதை வாங்கிட்டா எல்லாம் வாங்கணும்.
தாலியை பால்.
மேக்கப் செட்டு போகிறேன்
நான் சொல்றேன் பிரதர், அதாவது இப்ப அம்மாட வீட்டுலன்னு சொன்னா நம்ம வேலைக்கு போவோம், 10 நாள் வருத்தம் வந்தாலும் 15 நாள் வருத்தம் வந்தாலும் படுக்கலாம். ஏதோ இருக்கிறத வந்து கஞ்ச காய்ச்சி ஆச்சு அம்மா தருவா. இப்ப நீ நாளை கல்யாணம் கட்டி உனக்கு பிள்ளை பிறந்துட்டா உனக்கு 10 நாள் காய்ச்சல் நீ வீட்டுக்குள்ள எடுத்தா குடும்பத்துக்கு யாரு சோறு போடுற?
உள்ள நல்ல விடுங்க
வேலையில உள்ளே பார்த்து கட்டினா சரியா?
ஒத்தியாரி
அவன் வேலைக்கு போவா, அப்போ நம்மளை கவனிச்சு கொள்வா, பிரச்சனை இல்லை.
அது சரி. அப்ப பிரச்சனை.
அப்போ எப்படி பிஸி
அவ வேலையிற பிள்ளைய கட்டுனா நீ வேலைக்கு போவது இல்லை, நீ வீட்டுல பிள்ளை குட்டியை பாத்துக்கணும். அவள் வேலைக்கு போ.
இல்லை, அப்படி ரெண்டு பேரும் வேலையெல்லாம் மாறி மாறி ஏதாவது பிரச்சனை நினைக்கலாம் தானே.
பிள்ளைய பாத்துக்கிறது ஆசிரமத்துல பிள்ளைய விடணும் வீட்டுல.
அப்படி இல்லை, உண்மையிலே முதல் அதை இப்போ நீங்களும் வேலை செஞ்ச நீங்கள் தானே.
ஆசிரமத்தில் பிள்ளை விடுவீங்களா நீங்கள்?
முதல் தான் ஒரு காலத்தில் ஆம்பளை மட்டும் வேலைக்கு போகணும், பொம்பளை வீட்டில் இருந்து அந்த சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லி. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ சரிசமமாக ரெண்டு பேருமே எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போய் என்ன சொல்கிறப்ப ஆம்பளையோட கூட பொம்பளையில் சம்பளம் எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னால் ஆம்பளையில் தாழ்வாக பார்க்குறது, இப்போ ஆம்பளையில் நல்லா உழைச்சாங்கன்னு சொல்லி சொன்னால் பொம்பளையை தாழ்வாக பார்க்குற மாதிரி இருக்கக்கூடாது. உண்மையிலே ரெண்டும் சரிசமமாக பார்த்து வந்து குடும்பத்தை ஓட்டுனா ஓரளவு நல்லா போய்கிட்டு
ஓ
அப்ப நீங்க ரெண்டு பேரும் சரியா உழைக்க வருது.
இருக்கு. உழைச்சா சரி, ஓ உழைச்சா பிரச்சனை இல்லை.
உழைங்க ரெண்டு
சரிசமம் அப்படி சொல்ல வரல, சரிசமமாக உழைக்க இல்லை என்றாலும் ஏற்றத்தாழ்வு வரக்கூடாது, அது ஒரு பிரச்சனை இருக்குது.
சரி.
நாங்கள் அப்படி பார்க்குறேன் இல்லை, அதான் உண்மை.
ம் ம்
அதில் வந்து நிம்மதியாக சிங்கிளாக லைஃப்பை கொண்டு போவோம். இப்போதைக்கு அதெல்லாம் இல்லை. அப்போ இந்த பொய் வதந்தியெல்லாம் நம்பக்கூடாது, சரியானே?
கல்யாணம் சும்மா.
அப்பயே அம்மா நம்புறாங்க.
என்ன எப்போ இருந்தீங்களும் என்கிட்ட தனி ஒரு எங்கட ஐயா
கரெக்டு தானே வரேன்.
நீங்கள் இருந்த மாதிரி நானும் இருக்கப்படும்.
எந்த போன கால் சுற்றியோ கை எந்த வள அடியான ஆம்பளை போய் ஏன்
ம்
எந்த வழியான ஆவண அப்படின்னு இல்லை, பார்க்கதே இல்லை ஒரு பிள்ளைகளும் திரும்பி.
கல்யாணம் கட்ட? ஆ எங்களை ரெண்டு பிள்ளைகள் யூனிவர்சிட்டி படிச்ச பிள்ளை உண்டு.
அப்போ சரி பார்த்தாச்சு பாருங்கப்பா அது
அப்ப யூனிவர்சிட்டி பிள்ளையா? சரியா?
வடியாக தானே அவளுக்கு கிடைக்கும்.
பகுடி அதான் அவங்க கேட்கிறாங்க.
அதான் சொன்னேன் நான் வந்து ஊரில் யாராச்சும் நல்ல பிள்ளை இருந்தால் பாருங்க. சரி, அப்போ நாங்கள் உண்மையாக வந்து நேரடி என்னதை தேடி வந்தேன்னு தெரியுமா உங்களை?
எனக்கு தெரியும் எந்த இப்போ வந்திருக்க.
நிறைய நாளைக்கு அப்புறம் வந்து கிட்டத்தட்ட 7 மாதம் டீ நாள் போகிறது தெரியுது இல்லையே கடவுளே.
டேய், அதுதான் இன்றைக்கு வரும்போது கேட்டு வந்து எங்களோட ஊர் போர்டர்ல வந்து கால் போவோம் வேளாண்மை செய்வாங்க.
ஆ ஆனால்
இப்பதான் செஞ்ச மாதிரி இருக்கு. இன்றைக்கு எல்லாம் அறுவடை செய்றாங்க, வெட்டுறாங்க. அப்போ உங்கள்கிட்ட கேட்டுறேன், என்ன இப்போ செஞ்சவங்க கிட்ட வெட்டுறாங்கன்னு சொல்லி.
அறுவடை
அதுக்கிட்ட அந்த மாசம் போயிட்டு வேளாண்மையும் பழுத்து, அதான் நெல் பழுத்துட்டு
பத்தணும்.
நீங்கள் முதல் வரக்குள்ள ஒரு வெள்ளாம் விட்டு போடுறது, அடுத்த வெள்ளாம் வெட்டி எந்த வெள்ளாம் விட்டு போடுறது
வெட்டுறாங்க.
ஓ திரும்பி பார்க்கறனால சரா சரா சராண்டு போய் கொண்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
மூணாவது போகிறதுக்கிட்ட போய் கொண்டிருக்கு.
நாங்கள் நினச்சி நாங்கள் இப்போ வந்து ஒரு 4 மாதம் 5 மாதம் இருக்குமென்னு சொல்லி.
இல்லைங்கய்யா.
ஓ 7ஆம் மாதமாம்.
8ஆம் மாதம் வந்து
ஒரு வருஷமாவது. அடுத்த மாசம் அடுத்த இன்னும் 2 மாசம் முடிஞ்சோன்னா ஒரு வருஷம்.
ஓ கிட்டத்தட்ட ஒரு வருஷம். ஐயோ பாருங்களேன் உண்மையாக வந்து
பிரிவார்த்தை நாங்கள் 7ஆம் மாதம் 24ஆம் தேதி செத்து 8ஆம் மாதம்
8ஆம் மாதம்
8ஆமா?
12ஆம் தேதி வருது.
பரிணாமம்.
ம்
ஓகே ஓகே.
அதை முதல் ஆண்டு அமுது கொடுக்குறேன்னு சொன்னா திதி பார்த்தா கொடுக்குறது.
ஓ பிரிவார்த்தை கொடுக்குறோம்.
திதி பார்த்து கொடுக்குறது. அப்போ இறந்த டேட்ல கொடுக்குற இல்லையா?
இல்லை பிரிவார்த்தை
7ஆம் மாதம் 24ஆம் தேதி.
அப்போ இறந்த டேட்ல கோயிலில் பூசை கொடுப்பாங்களா?
கொடுத்தாதான் கோயிலில் கொடுப்பாங்க.
அப்படியா? கோயிலில் கொடுக்குறது.
அது 3 வருஷத்துக்கு
3 வருஷத்துக்கு பிறகு
கோயிலுக்கு கொடுக்கறது. ஓகே, என்ன சொன்னால் நாங்கள் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு மந்த்லி பேங்குக்கு அனுப்புறது. ஆனால் இந்த மாதம் வந்து டிரெக்டாக கையில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தேடி வந்துட்டு, அதாவது என்ன நிலைமையில இருக்கிறாங்க, எது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியாது. ஸோ வந்து நேரடியாக கையில் கொடுக்கலாம் அப்படின்ட்டு வழிகிட்டு வந்தாச்சு. இப்போ அந்த மாதம் மாதம் கொடுப்பனவர்கள் வந்து யார் உங்களுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறது வந்து மறுபடியும் ஞாபகப்படுத்திடுவாங்க கையில் வந்து ஒப்படைச்சிட்டு.
வெளிநாட்டு.
இது இந்த மாதத்துக்குரிய காசு சரிங்களா?
ஆ ஆ
10,000 வந்து இருக்குது. ஸோ இனி அடுத்த மாதமெல்லாம் வருவோமோ சொல்லி தெரியாது, ஆனால் பேங்க்கு வந்து வரும் சரிங்களா?
ஆ ஆ
பேங்க்கு வந்து வரும். நீங்கள் எடுத்துகிட்டு உங்களோட செலவு இதில் வந்து பார்த்துக்கொள்ளுங்க.
நான் ஆரம்ப கட்டத்திலேருந்து எங்கள் மூலம் வந்தாலும் போய்கொண்டிருக்கு. நாங்கள் வந்து தந்து கொண்டிருக்கோம்.
நீங்கள் இவ்வளோ உதவி செஞ்சதுக்கு thanks.
ஆ
இவ்வளவு தேடி வந்து 3 பேரும்
எங்களுக்கு இல்லை, இந்த வீடியோ பார்த்து கொண்டு இருக்காங்க பாருங்க அவங்க தான் உண்மையில்.
கண்டிப்பாக அது யார் அப்படிங்கிறத வந்து சொல்லி ஆகணும்.
வெளிநாட்டிலிருந்து உதவி செய்கிற அக்காவுக்கும் thanks.
மறுபடியும் நான் ஞாபகப்படுத்துறேன். அதாவது கனடாவில் இருக்கிற சுசி அக்கா தான் வந்து இவங்களுக்கான மாதம் மாதம் கொடுப்பனை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இவங்களை மாதிரி கிட்டத்தட்ட எங்களோட வந்துட்டு ஒரு மாதத்துக்கு 7-8 ஃபேமிலி கிட்ட வந்துட்டு மாத கொடுப்பனவு போயிட்டு இருக்கு. அது வயசானவங்க, அதே மாதிரி வந்துட்டு அங்கவீனமுற்றவங்க, அண்ட் அதே மாதிரி வந்து படிக்கிற பிள்ளைகள், யூனிவர்சிட்டி படிக்கிறவங்க அப்படி சொல்லி வந்து இத்தனை பேருக்குமான மாத கொடுப்பனவுகள் வந்துட்டு சில பேருக்கு 10,000, சில பேருக்கு 5,000 அப்படி சொல்லிட்டு வந்து மாதம் மாதம் போய்கொண்டிருக்குது. இப்போ அந்த வகையில் இப்போ அவங்களுக்குலாம் நாங்கள் பேங்கூடாக வந்து அனுப்பி வைப்போம். இப்போ இவங்களை வந்து மறுபடியும் நேரடியில் வந்து சந்திச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இன்றைக்கி வெளிக்கிட்டு வந்தது.
ஏனெண்டா கடைசியாக வந்தது நாங்கள் உங்கள்கிட்ட அந்த அவங்க இறந்த அந்த இதுக்கு தான் வந்து நாங்கள்.
8 இறந்து
அதுக்கப்புறம் நிறைய நாளாக பார்க்க இல்லைன்னு சொல்லி எல்லாரையும் பார்க்கணும். நம்ம ஒரு நாள் வரணும், இங்கே வந்து சமைச்சு சாப்பிடணும்.
கொண்டையா
சரியா?
கரெக்டா
நீங்கள் எனக்கு நீங்கள் அதுக்கு முதல்ல
8ஆம் 12 வாங்கல.
அவங்களுக்கு
எனக்கு அப்பம் சுட்டு தரணும். எப்போ சுட்டு தருவீங்க?
அப்பம் சுட்டு சாப்பிட வருவோம்.
நீ சொல்றேன் தரு.
சரி, ஓகே வரோம்.
ஓ
அப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு வரோம்.
அப்போ வரட்டா,
சரியா?
ஆ சரி.
போயிட்டு வரட்டா.
வரட்டா?
போயிட்டு அடைய
சந்தோஷம்.
தம்பி வந்தா கேட்டா சொல்லுங்க.
போயிட்டு வா.
தம்பி வந்தா
வரோமா?
ஆ ஆ ஆ
சரியா? ஆ ஓ தம்பி வந்தா
ஆ
போயிட்டு வா ஐயா.
கேட்டா சொல்லுங்க. பெத்தில் தாங்க போயிட்டு வர.
வரட்டா? வீட்டில்
வெத்தலை
சரி போயிட்டு வரோம், பாய்.
வரமா
ம் ம் வரமா.
இந்த கம்பதாரையிலோ, இந்த கம்பதாரையில் எனக்கு
அதால ஒரு அடி ஒன்று விடுங்க, கொடுங்க அடி ஒன்று.
கம்பத்து
கம்பதாங்க இருக்கான் வழுக்கணும்.
ஏய்
நல்ல கம்பு, நல்ல கம்பு,
பாவம் அடிக்க
அது பாவம், பாவம்.
நல்ல கம்பு
அடிக்கிற பாவம் வண்டின்றவர்
போம்மா போப்பா.
கண் ஆனால் கண்ணெல்லாம் நல்லா கிளியராக எல்லாம் தெரியும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை,
தம்பி வாப்பா, தம்பி
நடக்கல இயலாது.
நடக்குது.
வாப்பா.
ஓ தம்பி
தம்பி
தம்பி, நான் இந்த ஊசிக்கு
தம்பி
அண்ணன்
நூல் போட மாட்டா போடுவாங்க ஐயா.
ஆ ஆ அவ கண்ணன், உங்களுக்கு
அண்ணன்
கண்ணு தெரியும்.
தம்பி. ம் வந்தா கேட்டதா சொல்லுங்க.
இவ தங்கச்சி.
பிரபு
செத்து போயிட்டான்.
விடுங்க. அடே அவங்க வந்துடா கதைக்கிற விளங்காதாண்டா. நம்ம கதைக்கிறது வந்து வாய்
ம் பாயா செய்வல வச்சு தான் சொல்லுங்க.
வாயை பார்த்து தலை
தகதி
ஏறானே.
நரலா
வரட்டா?
வரமா.
போய்த்து வாரமா.
ஆ போம்மா.
ம்
பாய்.
போ மகனே,
ஆ.
ஓகே
பாய் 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 பாய்.
போயிட்டு வாங்கடா ஐயா.
வாரமா.
பாரம்மா,
ஆ போயிட்டு வா.
வரட்டா?
ஆ போயிட்டு வா.
என்னோட நான் ஃபோன் பண்ணுவோம்.
இங்கே பொய்யான பொய்யான
நம்பரை வண்டி கொள்ளுங்க சரிங்களா?
ஆ
அவர் நம்பர் இப்போ
வதந்தியெல்லாம் நம்பக்கூடாது சரியா?
ஆ ஆ
நம்பர் தருவார், அவர் வண்டி கொள்ளுங்க.
நான் அப்படி என்ன வருவேன் உங்களுக்கு வெத்தில வாக்கு வச்சு இந்த இது என்னடா என்னடா
ஆ ஊருக்கு செல்று.
இது இன்விடேஷன் கொடுக்குறது.
இன்விடேஷனுக்கு தர்றதுக்கு வருவேன். சரியா? வரட்டா?
ஆ போயிட்டு.
பாயா.